ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டாப் டென் மீன்களில் சுவையான மீன்கள் எது, எந்த வகை மீன்களை சாப்பிட்டா ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக விலை அதிகமான மீன்கள் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் விலை கம்மியானதுலேயே சுவையான மீன்கள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ நாம் முதல்ல பார்க்க போகிறது மத்தி மீன். மத்தி மீனில் ஒமேகா த்ரீ நிறைய இருக்குது. இந்த மீன் ரொம்பவும் சுவையானது, விலை ரொம்பவும் கம்மியானது. இது எலும்பு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாம் பார்க்க போகிறது கவலை மீன். இதை சால மீன்னும் சொல்லுவாங்களே. சால மீன் தட்டையாக இருக்கும், மத்தி மீன் உருட்டையாக இருக்கும். இந்த மீன் வறுவல் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முள் இருந்தாலும் சுவைக்கு கம்மியே கிடையாது. அடுத்து நாம் பார்க்க போகிறது காணாங்கெழுத்து மீன். இது அயில மீன்னும் சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப சீப்பான மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனை முழு மீனாக சாப்பிட்டாதான் இதனோட டேஸ்ட் நமக்கு பிடிபடுமே. இது நூறுலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த குழம்பு அருமையாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிறது கிழங்கா மீன். கிழங்கா மீனில் உருட்டைக்கிழங்கா வெள்ளைக்கிழங்கான்னு ரெண்டு வகை உண்டு. இது மூல நோய்க்கு ரொம்பவும் நல்லது, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த வெள்ளைக்கிழங்கா விலை கொஞ்சம் அதிகமானது. இதுலேயும் நடுமுள்ளு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை பிறந்தவங்களுக்கு பால் சுரக்க இந்த மீனை குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது சங்கரா மீன். சங்கரா மீனில் நிறைய புரதச்சத்து இருக்குது. விட்டமின் பி டி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புரோட்டீன் அதிகமாக இருக்கே. மூளை வளர்ச்சிக்கும் தசை வளர்ச்சிக்கும் ரொம்பவும் நல்லது. குழம்பு ரொம்ப ருசியானது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாம் பார்க்க போகிறது நெத்திலி மீன். நெத்திலி மீனை குழம்பு, வறுவல், தித்திப்புன்னு பண்ணுவாங்க. இந்த மீன்லேயும் நடுமுள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதில் கொழுப்பு கம்மியாக இருக்கும், ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மடவை மீன். மடவை மீன் ரொம்பவும் குழந்தைகளுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இது குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவும் ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொழுப்பு சத்து ரொம்பவும் கம்மியானது, ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ள மீன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாறை மீன். இது சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் இருக்கும். பெரிய மீன் விலை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இந்த மீன் வகையில் புள்ளிப்பாறை, தேங்காய் பாறை, செம்பாறை, கண்ணாடி பாறை, மஞ்சப்பாறைன்னு வகைகள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரும்பாலும் தேங்காய் பாறையை தான் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இது குழந்தைகள் சாப்பிடுவதற்கு ஏற்ற மீன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் நடுமுள்ளு தான் இருக்கும். இது கிலோ வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து அறநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கும். இது ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வறுத்து சாப்பிட அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வவ்வால் மீன். இதை வாவல்னு சொல்லுவாங்க. இதுலேயும் நடுமுள்ளு தான் இருக்கும். இந்த முள்ளையே நாம் எலும்பு மாதிரி கடிச்சு சாப்பிடலாம். இந்த வவ்வால் மீனில் கருப்பு வாவல், வெள்ளை வாவல்னு ரெண்டு வகை உண்டு. இந்த வெள்ளை வாவலை பெரும்பாலும் ஏற்றுமதி தான் பண்ணிடுவாங்க. எல்லா வகை மீன்களையும் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வஞ்சர மீன் பார்க்கல பாருங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லியான டேஸ்டியான மீன் ஃப்ரெண்ட்ஸ். இதனோட டேஸ்ட்டுக்கு அளவே கிடையாது. இந்த சின்ன மீன் வந்து டேஸ்ட்டு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மீன் தான் டேஸ்டியான மீன். இவ்வளவு கம்மியான விலையில சத்தான மீன்கள் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மீன் தான் வாங்கணும்னு இல்லாமல் சின்ன மீன்களையே, விலை கம்மியான சின்ன மீன்களையே வாங்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.